بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தற்போது நாங்கள் ரமலான் மாதத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் இடம்பெறக்கூடிய ரமதான் மாதத்தினுடைய அம அமர்வுகள் என்ற தலைப்பின் கீழால் சில அம்சங்களை தொடராக படிப்பதற்காக வேண்டி இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ரமதான் மாதத்தோடு தொடர்பட்ட சில முக்கியமான போதனைகளை என்னுடைய இந்த தொடர் வகுப்புகளில் உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த போதனைகளை ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மஜாலிசு சஹர் ரமதான் எனக்கூடிய நூலிலிருந்து தொகுத்து உங்களுக்கு தர இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைய ஆரம்ப வகுப்பில் ரமதான் மாதத்துடைய சிறப்புகள் தொடர்பாக சில முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கண்ணியத்துக்குரிய ஒரு மாதத்தை அடைந்து கொள்வதற்கு பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உணர்வு கட்டாயம் எங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் உண்டாக வேண்டும். எத்தனையோ பேர்கள் எங்களோடு இருந்தவர்கள் சென்ற ரமதானில் உயிரோடு இருந்தார்கள். ஆனால் இந்த ரமதானை அடையாத ஒரு நிலைமையிலே இருப்பதை நாம் அறிந்தி அறிந்திருக்கிறோம். அதே போன்று சென்ற ரமதானில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோன்பு நோற்ற எத்தனையோ சகோதரர்கள் இந்த ரமதானிலே உயிரோடு இருந்தும் சரியாக நோன்பு நோக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். இப்படியான நபர்களுக்கு மத்தியில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானிலே நோன்பு நோற்பதற்கு வாய்ப்பை உண்டாக்கி அதற்குரிய அனைத்து வசதிகளையும் செய்து தந்திருக்கின்றான். அதற்காக வேண்டி முதலாவதாக அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதான் மாதத்தை பொறுத்த மட்டிலே இது ஒரு மகத்துவமிக்க மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே நல்ல கூலிகளை வழங்க இருப்பதாக நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே எவர்களெல்லாம் நல்ல விடயங்களை ஆர்வம் கொள்கின்றார்களோ அவர்கள் நல்ல விடயங்களை தாராளமாக செய்வதற்கு வழிகள் திறந்து கொடுக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த மாதத்தை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஷஹருல் ஹைராத் வல் பரக்காத் என்று சொல்லலாம். பல்வேறுபட்ட நலவுகளை கொண்டதும் பல பரக்கத்துகளை அபிவிருத்தியை கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சூரா பக்கராவுடைய நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதான் மாதம் அது எத்தகையது என்று சொன்னால் அந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிவிட்டு இந்த அல் குர்ஆன் எப்படிப்பட்டது என்று சொன்னால் ஹுதல் லின்னாசி, மனிதர்களுக்கு நேர்வழியாகவும், வபையினாத்தின் மினல் ஹுதா, நேர்வழியில் நின்றுமுள்ள தெளிவுகளை கொண்டதாகவும், வல் ஃபுர்கான், சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து காட்டக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம்தான் இந்த ரமதான் மாதம் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே கூறுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய வேதம் கியாம நாள் வரைக்கும் அகிலத்தாருக்கு நேர்வழியை காட்டக்கூடிய, அதே நேரத்திலே குஃபார்களுக்கு சவால் விடக்கூடிய வேதமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க மாதத்தில் நானும் நீங்களும் இருக்கின்றோம் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே எங்களுக்கு உணர்த்துகின்றான். இந்த ரமதான் மாதத்தை பொறுத்த மட்டிலே அதனுடைய சிறப்புகள் தொடர்பாக பல செய்திகள் வந்திருப்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கின்றோம். பல்வேறுபட்ட இடங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி கூறியிருக்கிறார்கள். எங்களுடைய முன்னோர்களான சலஃபு சாலிஹீன்கள் கூட இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி பல தகவல்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக நாம் அறிந்த சிறப்புகளில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி சிறப்பு சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் தான் புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இதா ஜாஅ ரமதானு ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, ரமதான் மாதம் வந்துவிடும் என்று சொன்னால் சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் அனைத்தும் திறந்து கொடுக்கப்படும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். வகுல்லிகத் அப்வாபுன் நார், அதே போன்று நரகத்தினுடைய வாயில்கள் அனைத்தும் மூடப்படும். வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் அனைத்தும் விலங்கிடப்படுகின்றன என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் மாதம் வருகின்ற நேரத்திலே என்ன என்னதை செய்வான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்கிறார்கள். ஆக ரமதான் வருகின்ற நேரத்திலே சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறந்து கொடுக்கப்படுவதாகவும் நரகத்துடைய வாயில்கள் மூடப்படுகிறதாகவும் ஷைத்தான்கள் வழங்கிடப்படுவதாகவும் நபி அவர்கள் இந்த செய்தியிலே சொல்கிறார்கள். இங்கே சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறந்து கொடுக்கப்படுகின்றன என்பதுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலே சாலிகான அமல்கள் அதிகமாக செய்யப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. எனவே இந்த மாதத்திலே அமல் செய்யக்கூடியவர்களுக்கு ஆர்வமூட்டும் முகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறந்து கொடுக்கப்படும் என்று சொல்கின்றார்கள். அதே மாதிரி நரகத்துடைய வாயில்கள் மூடப்படும் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மாதத்திலே ஈமான்தாரிகளினால் பாவங்கள் நிகழ்வது குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஈமான்தாரிகள் அவர்கள் சாலிகான அமல் இபாதத்துகளிலே தான் தங்களுடைய காலங்களை கழிப்பார்கள். அவர்களால் பாவங்கள் நிகழ்வது குறைவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நரகத்துடைய வாயில்கள் மூடப்படும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஷைத்தான்கள் வழங்கிடப்படுகின்றன என்று நபி அவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், ரமதான் அல்லாத காலங்களிலே ஷைத்தான் திறமையாக முழு முயற்சியோடு அவன் எப்படி தன்னுடைய நோக்கங்களை சாதித்துக் கொள்வானோ அது மாதிரி ரமதானுடைய காலத்திலே அவனால் சாதித்துக் கொள்ள முடியாது. ரமதானிலே அவனுக்கு மக்களை வழிகெடுப்பது, மக்களை பாவங்களிலே ஆழ்த்துவது சிரமமானதாக இருக்கும் என்ற ஒரு அடிப்படையிலே தான் நபி அவர்கள் இதனை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி இப்னு உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் எங்களுக்கு இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக கூறுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதான் மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை இப்னு உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் இந்த பாடத்திலே ஐந்து சிறப்புகளாக கூறுகின்றார்கள். அதிலே முதலாவது சிறப்பு என்னன்னு சொன்னால், அதாவது நோன்பாளியை பொறுத்த மட்டிலே, அதாவது ரமதானுடைய சிறப்பை பற்றி உலமாக்கள் சொல்கின்ற நேரத்தில் ரமதானிலே நோக்கப்படுகின்ற நோன்பையும் அடிப்படையாக வைத்து அவருடைய சிறப்பை சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ரமதான் மாதத்திலே நோக்கப்படுகின்ற நோன்பாளியுடைய சிறப்புகளில் ஒன்றாக அவனுடைய நாவிலே இருந்து வெளிவரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே மிஸ்கெனக்கூடிய வாடையை விட மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே இதனை நாங்கள் பார்க்கலாம். இது அந்த நோன்பாளிக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு மகிமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நோன்பாளிகள் நோன்பு நோட்கின்ற நேரத்திலே அவன் பகல் பொழுதிலே எதையும் சாப்பிட மாட்டான். அதன் காரணமாக அந்த நோன்பாளியுடைய சமிபாட்டு அறையிலிருந்து ஒரு வகையான வாடை வெளியாகும். என உணவு சமிபாட்டு தொகுதிக்குள் போகாமல் இருக்கிற நேரத்திலே அதிலிருந்து ஒரு வகையான வாடை உண்டாகும். அந்த வாடை உண்மையிலேயே எங்களுக்கு நுகருகின்ற நேரத்திலே துர்நாற்றமாக இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே மிஸ்கெனக்கூடிய, மிஸ்க் தான் வாடைகளே மிகச்சிறந்த வாடை, அந்த மிஸ்கெனக்கூடிய வாடையை விட சிறந்ததாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இதுவும் ஒரு சிறப்பு என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உண்மையிலே ஏன் அந்த வாடைக்கு இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் சிந்திப்போம் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்று சொன்னால், அந்த வாடை எதனால் உண்டானது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த வாடை உண்டாவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு இபாதத்தை மேற்கொண்டதனால தான் அந்த வாடை உண்டாகிறது. இவன் நோன்பு எனக்கூடிய இபாதத்தை பகல் பொழுதிலே மேற்கொண்டதனால தான் அவனுடைய சமிபாட்டு அறையிலிருந்து அந்த வாடை வருகிறது. அப்ப இபாதத்தின் மூலமாக அந்த வாடை வந்ததனால தான் அந்த வாடைக்கு அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாங்கள் இன்னும் சில இபாதத்துகளுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்திலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக நீங்கள் பாருங்கள், ஷஹீத். ஷஹீதை பொறுத்த மட்டிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்து கொலை செய்யப்பட்ட ஒரு ஷஹீதை பொறுத்த மட்டில அவருக்கு அவருக்குரிய சிறப்பை நாங்கள் பார்க்கிற நேரத்திலே மறுமை நாளிலே அவருக்கு அல்லாஹு தஆலா அதிகமான கண்ணியத்தை கொடுப்பான். எந்த அளவுக்கு அவனுடைய கண்ணியம் இருக்கும்னு சொன்னால், அவன் மறுமை நாளிலே மக்கள் முன்னிலையிலே வருவான். அவன் எந்த காயங்களை காயங்களோடு மௌத்தாப்பானோ அதே காயங்களோடு வருவான். அவனுடைய உடம்பிலே இரத்தம் வடிந்த நிலைமையிலே இருக்கும். அப்படியான நிலைமையிலே மறுமை நாளிலே ஷஹீதுகள் எழுப்பாட்டப்படுவார்கள். அந்த ஷஹீதுடைய உடம்பிலே இருந்து வடியக்கூடிய அந்த இரத்தத்தை பொறுத்த மட்டிலே அதனுடைய வாடையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, மிஸ்கெனக்கூடிய வாடையை விட வாடையை வாடையை உடையதாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப ரத்தத்தை பொறுத்த மட்டிலே ஒருவரை இரத்தத்தோடு பார்க்கிறது என்பது அது ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி. இரத்தத்துடைய நிறம் என்பது அந்த நிறம் பலருக்கும் பிடிக்காத ஒரு நிறமாக, பலருக்கும் ஒரு வகையான தலை சுற்றுதலை ஏற்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான நிறம். அப்ப அந்த காட்சியோடு வரக்கூடிய அந்த ஷஹீதுடைய அந்த ரத்தத்தை பத்தி நபி அவர்கள் சொல்லும் போது மிஸ்கெனக்கூடிய வாடையை உடையதாக இருக்கும் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப உண்மையிலேயே ஏன் அந்த ரத்தத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு மகிமை கொடுக்கப்படுதுன்னு சொன்னால், அந்த ரத்த ரத்தம் ஒரு இபாதத்தை நிறைவேற்ற போய் வந்த ரத்தம். அதுதான் அல்லாஹ்வுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை உயர்த்துவதற்காக வேண்டி அவர் போராடினார். அதனால வெட்டப்பட்டதனால வந்த ரத்த ரத்தம் என்றதுனாலதான் அதற்கு இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு என்பதை இந்த ஹதீஸிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். அது மாதிரி பாருங்கள், இன்னொரு இபாதத்தை சொல்லலாம், அதுதான் ஹஜ். ஹஜ்ஜை பொறுத்த மட்டிலே ஹஜ்ஜிலே ஒரு மனிதன் ஈடுபடுகின்ற நேரத்திலே ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அவனுடைய உருவம் வித்தியாசமான ஒரு நிலைமைக்கு மாறுவதை நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக ஊர்ல இருக்கிற நேரத்திலே நல்ல முறையிலே ஆடைகளை அணிந்து நல்ல முறையிலே தலைவாரி அழகான ஒரு தோற்றத்திலே இருப்பார். ஆனா ஹஜ்ஜில ஈடுபடக்கூடிய ஒருவரை பொறுத்த மட்டிலே அதிலே அதிகமான இபாதத்துகள் இருக்கிறதுனால பல இடங்களுக்கு போய் வந்து சில இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்றதுனால ஹஜ்ஜுடைய காலத்திலே ஒரு ஹஜ்ஜாஜை பார்க்கிற நேரத்திலே ஒரு வகையான தோற்றத்திலே இருப்பார். அவருடைய மேலிலே அவருடைய உடம்பிலே புழுதி படிந்த நிலைமையிலே இருக்கும், அவருடைய தலைமுடிகள் வாரப்படாத நிலைமையிலே இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பொதுவாக ஹஜ்ஜாஜிகளுடைய நிலைமையை பார்த்திருக்கிறோம். இப்படியான தோற்றத்திலே உள்ள ஹஜ்ஜாஜிகளை பற்றி வரக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்க்கிற நேரத்திலே ஹஜ்ஜாஜிகள் இப்படியான தோற்றத்திலே ஹஜ் செய்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா மலாய்க்காமார்களுக்கு மத்தியிலே அந்த ஹஜ்ஜாஜிகளை பார்த்து புகழ்ந்து பேசுவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹு தாலா மலாய்க்காமார்கள்ட்ட சொல்வார்கள், உன்துரு இலா இபாதி, மலாய்க்காமார்களே என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள் பாருங்கள், இபாதி ஹாஉலா, என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள் பாருங்கள், ஜாஊனி சுக்ஸன், இவர்கள் என்னிடத்திலே வந்திருக்கிறார்கள். எப்படியான நிலையில் வந்திருக்கிறார்கள் என்றால் தலைவிரி கோலமாக வந்திருக்கிறார்கள். தலைகளை ஒழுங்காக வாராமல் தலைவிரி கோலமாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஓப்ரன், அதே மாதிரி புழுதி படிந்தவர்களாக அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று அப்படியான தோற்றத்திலே உள்ள ஹஜ்ஜாஜிகளை பார்த்து அல்லாஹ் தஆலா மலாய்க்காமாரிடத்திலே பெருமையாக பேசுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உண்மையிலே ஒரு மனிதன் தலைவிரி கோலமாக இருக்கிற நேரத்திலே பார்க்கிறதுக்கு அசிங்கமானதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மனிதன் புழுதி படிந்த நிலைமையில இருக்கிற நேரத்தில் அவருடைய தோற்றம் பார்க்கிறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அப்ப இந்த ஹதீஸ்ல நாங்க எதனை புரிந்து கொள்கிறோம் என்றால், தலைவிரி கோலமாக அதே நேரத்திலே புழுதி படிந்த நிலைமையிலே ஒரு அசிங்கமான தோற்றத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஹஜ்ஜாஜை பார்த்து அல்லாஹ் தஆலா புகழ்ந்து பேசுவான், அவருடைய அந்த தோற்றத்தை பாராட்டி பேசுவதாக நாங்கள் அந்த ஹதீஸிலே அவதானிக்கிறோம். அப்ப அசிங்கமான தோற்றத்திலே இருந்தாலும் எப்படி இவருக்கு இந்த பாராட்டுதல் கிடைச்சதுன்னு சொன்னால், அந்த அசிங்கமான தோற்றத்துக்கு காரணம் என்னன்றதை தான் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். என்ன காரணம்? இவர் ஹஜ்ஜன கூடிய இந்த இபாதத்தை செய்ய போனதுனாலதான் இந்த நிலைமை வந்தது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா பாராட்டி பேசுவதாக இது மாதிரியான செய்திகளை பார்க்கலாம். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு இபாதத்தை செய்கின்ற நேரத்துல அதுல முழு மூச்சாக ஈடுபட்டு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் பேணி வந்த ஒழுக்கங்கள், அலங்காரங்கள் இதெல்லாத்தையும் தவிர்த்து முழுக்க அதுல கவனத்தை நாங்கள் செலுத்துவோம் என்று சொன்னால் அதுக்கு ஒரு சிறப்பொன்று இருக்கிறது என்றதை என்ன செய்யலாம், இந்த செய்தியிலிருந்து எங்களால புரிந்து கொள்ளலாம். ஆக முதலாவது சிறப்பாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நோன்பாளியுடைய நாவில இருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே மிஸ்கனக்கூடிய வாடையை விட சிறந்ததாக இருக்கும் என்றதை முதலாவதாக நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு அம்சத்தை சொல்லிவிட்டு இன்றைய வகுப்பை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், நோன்பாளியை பொறுத்த மட்டிலே அவர் நோன்பு திறக்கின்ற வரைக்கும் மலாய்க்காமார்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இதுவும் கூட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாங்கள் எல்லாம் நோன்பு நோட்கின்றோம். நோன்பு நோற்று நோன்பை திறக்கின்ற வரைக்கும் மலாய்க்காமார்கள் எங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பார்கள். இது பெரிய ஒரு பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. மலா எங்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய இந்த மலாய்க்காமார்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் சாதாரணமான படைப்பு கிடையாது. அவர்களுக்கென்று சிறப்பான ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்துக்குரிய மலாய்க்காமார்கள் எங்களுக்காண்டி துவா செய்கிறார்கள் சொன்னால் அந்த துவா அங்கீகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக எங்களுக்கு பெரிய ஒரு நலவு உண்டாகிறது, எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த மலாய்க்காமார்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. அவர்களுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலேயும் கூறியிருக்கிறான். சூரா தஹ்ரீமுடைய ஆறாவது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹு தாலா அந்த மலாய்க்காமார்களுக்கு ஏதாவது ஒன்றை கொண்டு ஏவுவான் என்று சொன்னால் அந்த மலாய்க்காமார்கள் அந்த ஏவுதலுக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு ஏவப்பட்டதை அப்படியே அவர்கள் செய்து முடிப்பார்கள் என்று மலாய்க்காமார்களை பாராட்டி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். இப்படி பல இடங்களிலே மலாய்க்காமார்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்ப இப்படியான மலாய்க்காமார்கள் எங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று சொன்னால், பாவ மன்னிப்பு கேட்பார்கள் என்று சொன்னால் உண்மையிலே பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற காலங்களிலே அடிக்கடி இஸ்திக்ஃபார் செய்யணும் என்று சொல்லி போதனைகள் செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எழுபது விடுத்தம் அல்லது நூறு விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று சொல்லி ஹதீஸ்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை எங்களுடைய உலமாக்கள் வகுப்புகளின் போதும் குத்துபாக்களின் போதும் எங்களுக்கு சொல்லி தந்து அது மாதிரி நாங்களும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்று ஆர்வமூட்டி இருப்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்ப எங்களுக்காக வேண்டி நாங்க இஸ்திக்ஃபார் செய்வதற்கு முன்னுக்கு ரமதானுடைய காலத்திலே மலாய்க்காமார்கள் எங்களுக்கான இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி பல்வேறுபட்ட சிறப்புகளையும் கொண்டதாகத்தான் இந்த ரமதானும் ரமதானுடைய நோன்பும் இருக்கிறது என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் எங்களுடைய இந்த வகுப்புடைய தொடர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சுபஹ தொழுகைக்கு பிறகு, வெள்ளிக்கிழமை தவிர்ந்த ஏனைய நாட்களிலே சுபஹ தொழுகைக்கு பிறகு என்னுடைய வகுப்பு தொடர்ந்து நடைபெறும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.